முக்கலை முப்பொருள் முழுதுணர் திறந்தால் முக்கலை மூலம் மெய்யுணர் நிலையாய் ஐந்தியல் ஐந்திசை ஐங்கலை ஐந்நெறி வந்துறும் மூல ஒளியியல் ஐந்து காலம் கணக்கும் கோல மாறெறி மூலமும் பொருளும் முன்னி உணர்ந்தே எட்டெட்டியலால் நிலைநெறி யாற்றல் எட்டுறும் கலைநிலை எண்முறை ஓர்ந்தே. முக்கலை முப்பொருள் முழுதுணர் திறந்தால் முக்கலை மூலம் மெய்யுணர் நிலையாய் ஐந்தியல் ஐந்திசை ஐங்கலை ஐந்நெறி வந்துறும் மூல ஒளியியல் ஐந்து காலம் கணக்கும் கோல மாறெறி மூலமும் பொருளும் முன்னி உணர்ந்தே எட்டெட்டியலால் நிலைநெறி யாற்றல் எட்டுறும் கலைநிலை எண்முறை ஓர்ந்தே. நாற்புறத் திறல்நிலை நண்ணிய தோர்ந்தே தேற்றமும் மாற்றமும் ஏற்றமும் தெரிந்தே ஆற்றலால் அறிந்தே அகத்துணர் உற்றே வேற்றுறும் நிலைகலை எண்முகத் திறமும் மூலத் துடிப்பும் காலத் துடிப்பும் மூல உணர்வால் மூன்றுறும் மெய்கலை மூல இயல்நெறி நிலைகலை யாற்றல் மூல முதலாய் முளைத்த ஆறு. நாற்புறத் திறல்நிலை நண்ணிய தோர்ந்தே தேற்றமும் மாற்றமும் ஏற்றமும் தெரிந்தே ஆற்றலால் அறிந்தே அகத்துணர் உற்றே வேற்றுறும் நிலைகலை எண்முகத் திறமும் மூலத் துடிப்பும் காலத் துடிப்பும் மூல உணர்வால் மூன்றுறும் மெய்கலை மூல இயல்நெறி நிலைகலை யாற்றல் மூல முதலாய் முளைத்த ஆறு. கோல மாநிலம் குறித்துறும் பொருளால் ஐங்குடில் நிலைத்திறன் அகத்துணர் ஓங்கீச் செங்குடில் பைங்குடில் கருங்குடில் வெண்குடில் ஆங்குறும் திறனும் ஈங்குறும் நிலையும் ஓங்குறும் கலைத்திறன் ஒளிநிலை ஓர்ந்தே ஒளி ஒலி இயல்நிலை ஓங்குறும் திறத்தால் வெளிஒளி நிலையால் விளக்கமுற் சாய்ந்தே. கண்ணொளி கலையொளிச் கருத்துறும் ஆற்றலால் கோல மாநிலம் குறித்துறும் பொருளால் ஐங்குடில் நிலைத்திறன் அகத்துணர் ஓங்கீச் செங்குடில் பைங்குடில் கருங்குடில் வெண்குடில் ஆங்குறும் திறனும் ஈங்குறும் நிலையும் ஓங்குறும் கலைத்திறன் ஒளிநிலை ஓர்ந்தே ஒளி ஒலி இயல்நிலை ஓங்குறும் திறத்தால் வெளிஒளி நிலையால் விளக்கமுற் சாய்ந்தே. கண்ணொளி கலையொளிச் கருத்துறும் ஆற்றலால் விண்ணொளி வியனொளி மேவுறும் திறனால் எண்ணியல் நிலைத்திறன் விண்ணியல் கலைத்திறன் எண்ணுறும் திறனிலை இயல்புறத் தேர்ந்தே ஒருகலை இருநிலை முன்னெறி நாற்புறம் வருகலை ஐந்தியல் அறுவகை எழுநிலை எண்கலை மூல தியல் நெறி யாற்றல் எண்ணிலை திறனால் இயக்கு மாநெறி ஓமுறும் பொருள்களை ஒளியுறும் ஒலியசை விண்ணொளி வியனொளி மேவுறும் திறனால் எண்ணியல் நிலைத்திறன் விண்ணியல் கலைத்திறன் எண்ணுறும் திறனிலை இயல்புறத் தேர்ந்தே ஒருகலை இருநிலை முன்னெறி நாற்புறம் வருகலை ஐந்தியல் அறுவகை எழுநிலை எண்கலை மூல தியல் நெறி யாற்றல் எண்ணிலை திறனால் இயக்கு மாநெறி ஓமுறும் பொருள்களை ஒளியுறும் ஒலியசை.
ஓமறை ஓமியல் ஓம்கலை நெறியால் மெய்ப்பொருள் நிலைநெறி இயல்கலை ஆற்றல் மெய்யுணர் திறனால் ஐந்தியல் ஒருந்தே புற்றுணர் திறத்தால் உள்ளொளி நோக்கி கற்றுணர் மாநெறி கருதரும் கலையும் நோக்குறும் நோக்கே நுணுக்குறும் ஆற்றல் நோக்குறும் நுட்பம் மெய்நிலை இயலால் அகவெண் நோக்கே அறிகலை ஆற்றல். ஓமறை ஓமியல் ஓம்கலை நெறியால் மெய்ப்பொருள் நிலைநெறி இயல்கலை ஆற்றல் மெய்யுணர் திறனால் ஐந்தியல் ஒருந்தே புற்றுணர் திறத்தால் உள்ளொளி நோக்கி கற்றுணர் மாநெறி கருதரும் கலையும் நோக்குறும் நோக்கே நுணுக்குறும் ஆற்றல் நோக்குறும் நுட்பம் மெய்நிலை இயலால் அகவெண் நோக்கே அறிகலை ஆற்றல். அகத்துண் திறனே மெய்க்கலை மூலம் உன்னவ உன்னி உண்ணுநிலை ஆய்ந்தே பன்னம் பன்னி பகரரும் பொருளாய் மூலச் செழுமறை முக்கலை இயலாய் காலம் உணர்த்தும் கால மாநெறி காலம் கருதி கருத்தில் உன்னி காலம் நோக்கலும் கலைநிலை இயலே. அகத்துண் திறனே மெய்க்கலை மூலம் உன்னவ உன்னி உண்ணுநிலை ஆய்ந்தே பன்னம் பன்னி பகரரும் பொருளாய் மூலச் செழுமறை முக்கலை இயலாய் காலம் உணர்த்தும் கால மாநெறி காலம் கருதி கருத்தில் உன்னி காலம் நோக்கலும் கலைநிலை இயலே.